சிறுபஞ்சமூலம் மூலமும் உரையும். பாடல் எண் 41 முதல் 50 வரை. பெரியோர்க்கு அழகு. பூவாத்தாள் பூப்பும் புறம் கொடுத்தால் இலிங்கி ஓவாத்தாள் கோலம் ஒருபொழுதும் காவாத்தாள் யார் யார் பிறர் மனை ஆனாள் உள்ளிட்டிவ் ஐவரையும் சாரார் பகைபோல் சலித்து. அதாவது பருவமடையாத கன்னிப்பெண், மாதவிடாய் நின்று போன முதிர்பெண், பெண் துறவி, தன்னை எப்போதும் அலங்கரித்து கொண்டிருக்கும், அதாவது பிற ஆடவரை கவர கற்பை போற்றி காத்து கொள்ளாதவள், எவர்க்கும் மனையாளாகும் விலைமகளிர் என்றுள்ள ஐவரையும் பெரியோர் பகைவரைப் போல் வெறுத்து ஒதுக்குவர். ஐந்து அழகிய கருத்து. பருவமடையாத இளம்பெண், மாதவிடாய் நின்று போன முதுபெண், பெண் துறவி, பரத்தை, விலைமகள் என்னும் ஐவரையும் சேராமல் பெரியோர் பகைவரைப் போல வெறுத்து ஒதுக்குவர். பாடல் எண் 42. பெண்களுக்கு அழகு. வருவாய்க்கு தக்க வழக்கறிந்து சுற்றம் வெருவாமை வீழ்ந்து விருந்தோம்பி திருவாக்கும் தெய்வதையும் எஞ்ஞான்றும் தேற்ற வழிபாடு செய்வதே பெண்டிர் சிறப்பு. கணவனுடைய செல்வம், அதாவது பொருள் வரவின் தன்மை அறிந்து அதற்கு ஏற்ற வகையில் செலவு செய்ய தெரிந்து இல்லறம் நடத்துவதும், உறவினர்கள் மீது சுடு சொல் வீசி அவர்கள் அஞ்சி நடுங்கச் செய்யாமலும், விருந்தினரை உபசரித்தும் புகழும் செல்வமும் கிடைக்கச் செய்யும் தெய்வ வழிபாட்டை எந்த நாளும் தவறாது மேற்கொண்டு ஒழுகுவதே நல்ல பெண்களுக்கு அழகாகும். அதாவது வருவாய் அறிதல், அதற்கு ஏற்ப செலவு செய்தல், சுற்றம் வெகுளாமை, விருந்தோம்பல், தெய்வ வழிபாடு இவை பெண்களுக்கு பெருமை தருவனவாகும். பாடல் எண் 43. நாளும் பொழுதும் நல்லதாக. நாள் கூட்டம் மூர்த்தம் அவற்றோடு நன்று ஆம் கோள் கூட்டம் யோகம் குணம் உணர்ந்து தோள் கூட்டல் உற்றானும் அல்லானும் ஐந்தும் உணர்வானால் பெற்றான் நாள் கொள்கை பெரிது. அதாவது நாள் பொருத்தம், நல்ல முகூர்த்த வேளை இவற்றோடு நன்மை தருவதாகிய நட்சத்திர பொருத்தம், யோகம் இவற்றின் நன்மை அறிந்து திருமணம் மற்றுமுள்ள நல்லனவற்றை செய்ய இந்த ஐந்தும் பொருந்திய உகந்த நாளை தெரிவு செய்து கொள்வது மிகவும் நல்லதாகும். நாள் என்றால் ஞாயிறு தொடங்கி சனி முதலாக வார நாட்கள், அதாவது செவ்வாய் சனி கிழமைகளை திருமணம் போன்ற நல்ல காரியங்கள் செய்ய தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். கூட்டம், பொருத்தம், முகூர்த்தம்.
முழுத்தம் என்பது 3.75 நாழிகை பொழுது, 1.5 மணி நேரம். கோள் கூட்டம் என்றால் நட்சத்திர பொருத்தம். இவையெல்லாம் அறிந்துதான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக சொன்னால், திருமணம் முதலான நல்லனவற்றை செய்யும்போது நாள், நட்சத்திரம், திதி, யோகம், நேரம் என்னும் ஐந்தும் பொருந்தி வரும் நல்ல நாளை தேர்வு செய்து கொள்வது நல்லது. பாடல் எண் 44. திருமகளுக்கும் இது பொருந்தும். பேண் அடக்கம் பேணா பெருந்தகைமை பீடுடைமை நாண் ஒடுக்கம் என்றைந்து நன்றாக பூண் ஒடுக்கம் பொன்வரை கோங்கு ஏர் பூந்திருவே ஆயினும் தன்வரை தாழ்தல் அரிது. அதாவது சுற்றத்தார்களை பேணி போற்றுதல், அடக்கமுடையவளாயிருத்தல், பிற ஆடவரை விரும்பாத பெருந்தன்மை, பெண்மைக்கே உரிய பெருமை, வெட்கத்தால் வரும் ஒடுக்கம் என்ற ஐந்து பண்புகளையும் பெண்கள் கொண்டிருப்பதே நன்மை தருவதாகும். இவை இல்லாதவள் பொற்பூண் பூண்டு இருக்கும் கோங்க மலர் போலும் அழகுடைய தாமரை மலரில் வாழும் திருமகளே ஆனாலும் கணவரை தாழ்த்தாது தன் கணவனுக்கு அடங்கி இருத்தல் நல்லதாகும். அதாவது சுற்றம் பேணுதல், அடக்கம், பிற ஆடவரை விரும்பாமை, பெருமை, நாண் ஒடுக்கம் ஐந்தும் திருமகளுக்கும் தேவைப்படும் பண்புகளாகும். பாடல் எண் 45. இது உயர அது உயரும். வான் சான்ற கூந்தல் வரம்புயர வைகலும் நீர் சான்று உயரவே நெல் உயரும் சீர் சான்ற தாவா குடி உயர தாங்கரும் சீர்கோ உயரும் ஓவாது உரைக்கும் உலகு. நீண்டு அடர்ந்த கருங்கூந்தலுடைய பெண்ணே, வயலில் வரப்பு நாளும் உயருமானால் வந்து பாயும் நீரின் அளவும் உயரும். நீர்மட்டம் வயலில் உயர்ந்திருந்தால் அதில் விளையும் நெற்பயிரும் உயர்ந்தோங்கி வளரும். இதை போலவே சிறப்புடைய குறையில்லா குடிமக்கள் உயர்ந்தால் மற்றவர்களால் தாங்குவதற்கரிய மன்னன் உயர்வான் என்பதே உலகம் ஓயாது உச்சரித்து கொண்டிருக்கும் ஓர் உண்மையாகும். குடி உயரும் என்பதற்கு நெல் விளைவிக்கும் குடியானவர் உயர்வர் என்றும் பொருள் கூறுவர். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல்லுயர குடியுயரும், குடி உயர கோன் உயரும் என்பது பாடல் பொருள். அதியமான் நெடுமான் அஞ்சியை காண வந்த புலவர்கள் அவனை பல பட பாராட்ட அவ்வை மூதாட்டி வரப்புயர என்று மட்டும் சொல்லி வாழ்த்தினாள். வரப்பு உயர்ந்தால் நீர் உயரும், நீர் உயர்ந்தால் நெல் உயரும், நெல் உயர்ந்தால் குடி உயரும். அதாவது குடிமக்கள் பசித்துன்பம் இல்லாது வாழ்வர். குடி உயர்ந்தால் கோல் உயரும் என்ற கருத்தில் சிறு பஞ்சமூலம் பாடல் இது கூறுவது அப்பொருளே ஆகும்.
பாடல் எண் 46. இவை நன்று. அழியாமை எத்தவமும் சார்ந்தாரை ஆக்கல் பழியாமை பாத்தல் யார்மாட்டு ஒழியாமை கன்று சாவ பால் கறவாமை செய்யாமை மன்று சார்வாக மனை. எந்தவிதமான தவமாக இருப்பினும் அதை செய்பவர்களாயினும் அவர்களுக்கு தீங்கு செய்யாது இருத்தல், தம்மை தஞ்சம் என்று வந்து அடைந்தவரை உயர்வடைய செய்தல், பிறர் தம்மை பழி கூற இடம் கொடாதிருத்தல், எவரிடத்தும் எதையும் மறைக்காமலும் பகுத்துண்டு வாழ்தலும், கன்றுக்குட்டி இறந்த பசுவிடம் பால் கறவாமை, நீதிமன்றங்கள் பக்கம் வீடு கட்டாமை ஆகிய இவையெல்லாம் நல்லன என்பர் பெரியோர். தவமழியாமை, சார்ந்தவரை உயர்த்தல், பழி ஏற்காமை, பகிர்ந்து உண்ணுதல், எதையும் மறைக்காமை, கன்று இறந்த பசுவிடம் பால் கறவாமை, மன்றருகில் மனை எழுப்பாமை நன்றாம் என்பது இதனுடைய கருத்து. பாடல் எண் 47. கோடி கொடுத்தாலும் கொல்லார். நசை கொல்லார் நச்சியார்க்கு என்றும் கிளைஞர் மிசை கொல்லார் வேளாண்மை கொல்லார் இசை கொல்லார் பொன் பெரும் பூஞ்சுணங்கின் மென்முலையாய் நன்குணர்ந்தார் என்பெரினும் கொல்லார் இயைந்து. அதாவது நச்சியர்க்கு நசை என்றும் கொல்லார், தம்மை விரும்பினவர்கள் விருப்பத்தை நிறைவேற்ற என்றும் தயங்கார், தங்களின் உறவினர் உண்ணும் உணவிற்கு தீங்கு வர செய்யார், அடுத்தவருக்கு செய்யும் உதவியை கெடுக்க மாட்டார், வரும் புகழை கெடுக்க நினைக்க மாட்டார். பொன்போலும் நிறைமுடைய தேமல் படர்ந்த மென்மையான மார்பை உடையவளே, நன்மை தீமைகளை நன்கு ஆராய்ந்து உணர்ந்த பெரியோர் எத்தகைய அரிய பொருளை அதற்கு ஈடாக தருவது என்றாலும் தாமாக விரும்பி ஓர் உயிரையும் கொல்ல மாட்டார். இதில் சுட்டப்பட்டுள்ள ஐந்து கருத்துகள்: விரும்பியவர் விருப்பத்தை நிறைவேற்றுவர், உறவினர் உண்ணும் உணவுக்கு கேடு செய்யார், பிறருக்கு செய்யும் உதவியை தடுக்க மாட்டார், புகழுக்கு கேடு செய்யார், பெரியோர் கோடி கொட்டி கொடுத்தாலும் ஓர் உயிரை கொல்ல மாட்டார் என்பதாகும். பாடல் எண் 48. மன்னர்க்கு காவல் இவை. நீண்ட நீர் காடு களர் நிவந்து விண் தோயும் மாண்ட மலை மக்கள் உள்ளிட்டு மாண்டவர் ஆய்ந்தன ஐந்து அரணா உடையானை வேந்தனா நாட்டல் விதி. நகரை சுற்றிலும் பெரிய ஆழமான அகழி நீர், பெரும் காடு, சதுப்பு நிலம், வானத்தை தொட உயர்ந்து ஓங்கிய பெரிய மலை ஆகிய காவல் அரண்களுடன் வாழும் குடிமக்கள் என்று அறிவில் சிறந்த பெரியோர் ஆய்ந்தறிந்து சொல்லிய ஐந்து காவல்களையும் தனக்குரிய பாதுகாப்பாக கொண்டவனையே அரசன் என சொல்லுதல் முறையாகும். அதாவது நீரரண், காட்டரண், நில அரண், மலையரண், மக்கள் சக்தி என்னும் ஐந்தும் உடையவன் ஒரு நாட்டுக்கு அரசனாவது நல்லது.
பாடல் எண் 49. இவை கேடு இவர்க்கு. பொச்சாப்பு கேடு பொருள் செருக்கு தான் கேடு முற்றாமை கேடு முரண்கேடு தெற்ற தொழில் மகன் தன்னோடு மாறாயின் என்றும் உழுமகற்குக் கேடின் உரை. மறதி என்றால் பொச்சாப்பு. தாம் மிகுந்த பொருள் உடையவராய் இருக்கிறோம் என்பதால் வரும் கர்வம். செருக்கு அறிவு முதிர்ச்சி, முற்றாமை பெறாதிருப்பது, மற்றவரோடு மாறுபடுவதால் உண்டாகும் பகைமை. தெளிவாக மேலும் சொல்வதானால் தனக்கு தொழிலில் உதவும் பணியாளன், அதாவது தொழில் மகன், இவர்களோடு நட்பு பாராட்டாமல் பகையை வளர்த்து கொள்ளுதல், இவையெல்லாம் எப்போதும் உழுதுண்டு வாழும் உழவர் பெருமக்களுக்கு பெரும் தீமை பயப்பன என்றே சொல்ல வேண்டும். சுருக்கமாக சொன்னால் மறதி, கர்வம், அறிவின்மை, பகை, வேலைக்காரருடன் மாறுபடல் இவை உழவருக்கு கேடாகும் என்பது இதன் கருத்து. பாடல் எண் 50. தலைவனாம் தகுதி தரும் இவை. கொல்லாமை நன்று கொலை தீது எழுத்தினைக் கல்லாமை தீது கதம் தீது தெரிந்து நல்லார் மொழியாமை முன்னே முழுதும் கிளைஞர் பழியாமை பல்லார் பதி. ஓர் உயிரை கொல்லாதிருப்பது மிகவும் நல்ல குணம். கொல்வது மிக பெரும் தீமையாகும். எழுத்தண்ணி கல்வி கற்காமை தீமை ஆகும். மற்றவரை கடிந்து கோபித்து கொள்வது தீங்காகும். உயர்ந்த குணமுடைய நல்லவர்களான பெரியோர் என கூறி திருத்துவதற்கு முன்னே தன்னுடைய சுற்றத்தார் எல்லாம் பழிக்கும் வண்ணம் நடந்து கொள்ளாமல் தானே தன் தவறுகளை திருத்தி கொண்டு பிறர் பழிக்கு இடம் கொடாது வாழ்பவன் தலைவனாகும் தகுதிக்கு உரியவனாவான். சுருக்கமாக சொன்னால் கொல்லாமை நன்று. கொலையும் கல்லாமையும் சினமும் தீது. பழியாமை தலைவனாம் தகுதி தரும் என்பது பாடல் பொருள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.